படிக்க ஆர்வம் வர என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. படிக்கணும்னா ரெண்டு விஷயம் வேணுங்க. ஒன்று வந்து தேவை இருக்கணும், இன்னொன்று இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஓகே, இங்கே போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது, தேவை இருக்குது, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், செட்டில் ஆகணும், இந்த மாதிரி பல எண்ணங்கள் இருக்கிறதால ஆர்வமே இல்லாட்டாலும் தேவைக்காண்டி உட்காந்து படிக்கிறாங்க. ஸோ அப்போ படிக்கிறதுக்கு ஆர்வம் வேணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று அந்த படிப்பு மேலே நம்ம எந்த நோக்கத்துக்காக படிக்கிறோம், அந்த தேவை என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த தேவையை நல்லா உணர்ந்தாலே நம்ம ஆர்வத்தை நம்மளை அறியாமலே ஏற்படுத்திக்குவோம். அது ஒன்று. ஏன்னா எல்லாத்துலையும் எல்லாருக்கும் ஆர்வம் இருந்துராது. பட் படிப்பில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை நம்மளை விட்டு மிஸ் ஆகுதுன்னா சில விஷயங்களை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. படிப்புலேருந்து இன்ட்ரெஸ்ட் வெளியில போதா நிச்சயமா அதை நீங்க வந்து <clears throat> கட்டுப்படுத்தணும். சென்ற இடத்தால் செலவிடா தீதொருகி நன்றின் பால் உய்ப்பதறிவு. படிப்புல இருந்து மனசு டீவியேஷன் ஆகுதுன்னா அதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் படிப்புக்கு கொண்டு வரணும். அந்த கொண்டு வர்றதுல தான் பியூட்டியே இருக்கு. கேடும் பெருக்கமும் இல்லை இல்லை நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. கொஞ்ச நாள் படிப்போம், கொஞ்ச நாள் படிக்காம இருக்கும், கொஞ்ச நாள் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், கொஞ்ச நாள் இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்குது, எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஆனா படிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, அந்த தேவை, அந்த தேவை நெசசிட்டி அப்படிங்கிறது தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆரம்பமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தேவை வந்து ஆர்வத்தையும் ஒரு நேரத்தில் கொண்டு வந்துடும். அந்த தேவை எந்த அளவுக்கு தேவைங்கிறத நீங்க உணர்ந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆர்வம் வந்துடும். ஓகேயா? அதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம், இஷ்டப்பட்டே செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு அது கொண்டு போய் விட்டுடும். ஸோ என்னைக்குமே மாணவர்களே நம்ம படிக்கிறது கடமைக்குன்னு படிக்கக்கூடாது. இது நம்முடைய ஃபியூச்சர், இது நம்முடைய எதிர்காலம் அப்படின்னு நம்ம நினைச்சு படிக்கணும். ஒரு தலைமுறைக்கு நம்ம பேரண்ட்ஸ் பட்ட கஷ்டத்தினுடைய வெளிப்பாடு இது. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக படிச்சுட்டு இருக்கோம் ஒரு பள்ளி கல்லூரிகளில். நமக்காண்டி நாம மட்டும் நேரம் செலவழிக்கல, நம்மளுடைய பேரண்ட்ஸும் செலவழிச்சிருக்காங்க இல்லையா? நம்மளுடைய பொன்னான நேரம், உடல் உழைப்பு, நம்மளுடைய பணம் எல்லாமே நம்ம செலவு பண்ணியிருக்கோம் இல்லையா? அதே போல வீட்டில் இருக்கிறவங்களும் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்னா, உன்னைய ஒரு பெண் குழந்தையா இருந்தால் வீட்டில் அந்த குழந்தைய ஸ்கூல் கிளப்பி விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு கஷ்டப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சடை பின்னி விடுறதுக்கு அரை மணி நேரம் ஆகுமா? ஒரு சடை வந்து பின்னி விடுறதுக்கு, தலை பின்னி விடுறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். தலை சீவி விடுறதுக்கு காலையில். அப்போ ஒரு தலை சீவுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் கணக்கு எடுத்துக்கோங்களேன், 15 வருஷத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 200 ஒர்க்கிங் டே, ஹாஃப் அன் ஹவர்னா 100 ஹவர்ஸ், 100 மணி நேரம் தலையை மட்டும் துவத்தி கட்டி விடுறாங்க. ஓகேயா? 15 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1500 மணி நேரம் செலவழிச்சிருக்காங்க. உண்மையே சொல்ல போனால் போட்டித் தேர்வுக்காக 1500 மணி நேரம் படிச்சா போதும், நீங்க கவர்மெண்ட் வேலைக்கு போயிடலாம். அப்போ என்ன அர்த்தம்? வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உன் தலையை பின்னி விட்ட நேரம் அளவுக்கு நீ ப்ரிப்பேர் பண்ணா போதும், அதுலயே நீங்க லைஃப் சக்சஸ் பண்ணிடலாம். இதான் உண்மை. நீங்க எந்த எக்ஸாமுக்குனாலும் நீங்க நோட் பண்ணி பாருங்க, 1500 ஹவர்ஸ்ங்கிறது பெரிய கோல்டன் ஹவர்ஸா இருக்கும். எப்பேற்பட்ட எக்ஸாமுக்கும் ஒரு 1500 ஹவர்ஸ் நம்ம ஸ்பெண்ட் பண்றோம்னா மிகப்பெரிய கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும். சின்ன சின்ன லெவல் எக்ஸாம்ல சக்சஸே கிடைச்சிரும். நீங்க எடுத்து பாருங்க, கால்குலேட் பண்ணி பாருங்க. வினை வழின்னு ஒன்று சொல்றாங்கல்ல, எந்த ஒரு செயலை செஞ்சாலும் வினை வழியும் தன் வழியும் துணை வழியும் மாற்றான் வழியும் தூக்கி செயலுங்கிறாங்க. அந்த காரியத்தினுடைய வலிமை என்ன நீங்க கண்டுபிடிச்சு பாருங்க. ஏதோ ஒரு விஷயத்தை 21 டேஸ் ஒரு விஷயத்தை கண்டினியூவா பண்ணாலே அந்த பழக்கம் வழக்கமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பழக்கம் என்னவாயிடுமா? வழக்கமா மாறிடுமா? அப்போ 21 டேஸ் ஒரு 2 ஹவர்ஸோ ஒரு 1 ஹவர்ஸோ ஸ்பெண்ட் பண்ணா 40 ஹவர்ஸ் தான் ஆச்சு. அப்போ ஒரு 1500 ஹவர்ஸ் ஒரு விஷயத்தை செஞ்சா லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆளை நம்ம ஆயிடலாம். அது வெறும் வேலை தான், அவ்வளோ நேரம் தான் அது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரியா? அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். நம்மளால முடியுமா அப்படின்னு இந்த மன சோர்வு கொள்றதோ நம்மளை நாமளே தாழ்த்திக்கிறதோ என்னைக்குமே கூடாது. நம்மளால முடியும் அப்படின்னா அந்த செயலை முடிக்கிறதுக்கான பெருமையை, அந்த சிறப்பை அந்த முயற்சி தேடி தரும். அதனால நம்பிக்கையோடு நீங்க மூவ் பண்ணிட்டே இருக்கணும். அந்த இன்னொன்னு உங்களுக்கு கொடுத்த ரோல் அதுதான். என்ன நிறைய பேர் கேட்பாங்க, சார் என்ன சார் பண்றீங்க, நீங்க இவ்வளவு விஷயம் பண்றீங்களே, என்ன மாற்றத்தை விரும்புறீங்க அப்படிம்பாங்க. The world is stage, we are all actors. இந்த உலகம் ஒரு நாடக மேடை, நம்மளாம் நடிக்க வந்த ஒரு நடிகர்கள். அதுல எனக்கு கொடுத்த ரோல் என்னவோ அதை நான் சிறப்பாக செய்யறேன். அதோட முடிவை பத்தி எல்லாம் நான் கவலைப்படலை. அதுல முயற்சி எடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. முயற்சி எடுக்கலன்னா என் மனசு கஷ்டப்படும், அவ்வளவுதான். முடிவு பத்தி நான் யோசிக்கும் போது எனக்கு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகும் இல்லையா? புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் அல்ல பெற அப்படிங்கிறார் வள்ளுவர். தேவர் உலகத்துல கூட மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்? ஏன்னா அங்க எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். கம்பர் கண்டதை போல வறுமை இல்லை ஒரு வன்மை இன்மையால்னு சொல்ல, வள்ளல் இல்லை ஒரு வறுமை இன்மையால்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? வள்ளலே அங்க இல்லை, ஏன்னா அங்க வறுமையே இல்லைங்கிறது போல தேவர் உலகத்துல வந்து தேவர் அப்படிங்கிற உலகத்துல வந்து எல்லாரும் எல்லாம் பெற்றிருக்கிறதால அங்க வந்து உதவி செய்யறதுங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவைப்படாது. ஆனா நம்ம மண் உலகத்துல மட்டும்தான் மற்றவர்களுக்கு உதவி செஞ்சு அது மூலமா ஒரு பலன் அடைய முடியும். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான்னு படிக்கிறீங்க இல்லையா? சோ இங்க ஜீவகாருண்ய உலகத்தை கடைபிடிக்கிற ஒரு வாய்ப்பு இந்த மண் உலகத்துல தான் கிடைக்கும். சோ வாழக்கூடிய காலத்துல நம்ம எல்லாம் சம காலத்துல வாழ்ந்துருக்கோம். இந்த சம காலத்துல காலகாலமா மனித குலம் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம எல்லாம் வந்து சந்திக்கிறோம், நம்ம எல்லாம் ஒரு கேரக்டரா இருக்கோம். நமக்கு எவ்வளவு நாள் பேர் புகழ் வாங்கிட்டாலும் பேர் புகழ் நிலைச்சிருக்குன்னு சொன்னாலும் எத்தனை தலைமுறைக்கு நின்றோம்? 1900க்கு முன்னாடி இருந்த எவ்வளவு பேரை நமக்கு தெரிஞ்சுக்கிறோம்? தெரிஞ்சுக்கிறது இல்ல. ஸோ அப்போ ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தா பேரும் புகழுமே ஒரு தலைமுறைக்கு தான், அதை தாண்டி இல்லை. ஏன்னா நம்ம தாத்தா என்ன பேர் புகழ் பெற்றிருந்தா நமக்கு தெரியறது இல்லை. ஸோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெரும் புகழுக்குமே வேணாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த சமகாலத்துல நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கும், அவ்வளவுதான். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானம் இன்சொல் இனிதே அறம் அப்படிங்கிறாரு. சிம்பிளா ஒரு நாலு வார்த்தை சொல்றதுலயே அறத்தை சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அந்த அறத்தை தேடி தர்மம் தலை காக்கணும்னு இருக்குன்னு அவசியம் இல்லை. முகத்தால ஒரு முகம் மலர்ந்து ஒரு அகத்தால வந்து உணர்ந்து ஒருத்தர் நல்ல வார்த்தை பேசிட்டாலே அதுதான் அறம் அப்படின்னு சொல்றாரு. அறத்துக்கு டெபினிஷனை பாருங்க. What is ethics அப்படின்னு சொன்னா சிம்பிள்ன்றாங்க. யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம யாரை பார்த்தாலும் என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்படி நம்மளை பார்த்தாலே அவங்க ஒரு என்ஜாய் பண்ணணும், அவங்க ஒரு ஃபீல் பண்ணணும், அவங்க கஷ்டத்தை மறந்துடணும். அப்படி ஒரு கேரக்டரா லைஃப்ல வாழக்கூடிய பேர் நமக்கு கிடைச்சதுன்னா இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இதுதான் நமக்கு வேணும். அந்த மாதிரி நம்மளை நம்ம உற்சாகமா நம்மளை வச்சுக்கிட்டு மற்றவங்களையும் உற்சாகமா வச்சுக்கணும். நமக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்தவங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குதுன்னா அந்த வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாது. ஓகேயா? Thank you.